மீனா, வெளியில வைக்க போற இருக்கு பாத்தியா?
ஆமா பாட்டி.
அங்க போய் உட்காந்துக்கிறியா?
ஏன் பாட்டி?
பின்ன எங்கேயோ போய் உட்கார்ற, முத்து பக்கத்துல உட்காரு போ.
ஏன் அங்கதான் அவ்வளவு இடம் இருக்குல்ல?
உன் பொண்டாட்டி உன் பக்கத்துல தான் உட்காரணும். நீ
என்ன சமையல் பாட்டி?
எல்லாம் உனக்கு பிடிச்சதுதான்.
ஆ?
ம்.
முருங்கை கூட்டா?
முருங்கைக்கீரை முட்டைபொரியல்முருங்கைப்பூரசம், அது முருங்கைக்காய் கூட்டு, இது முருங்கைக்காய் சாம்பார்.
என்ன பாட்டி எல்லாம் முருங்கை ஐட்டமா இருக்கு?
ம்.
பாட்டி, சின்ன வயசுல இதெல்லாம் நைட்டு சாப்பிடக்கூடாது நீ தானே பாட்டி சொல்லுவீங்க?
அது சின்ன பிள்ளையா இருக்கும்போதுடா.
ஆ.
இப்ப நீ சாப்பிடலாம். உனக்கு என்னடா, கல்ல சாப்பிட்டாலும் செரிக்கிற உடம்பு, நல்லா சாப்பிடு.
ம். ஏன் பாட்டி ஒரு கடையவே காலி பண்ணிட்டீங்களா?
ம்ஹும். நம்ம தோட்டத்துல இருந்ததுடா.